vasthu விதிமுறை பயிற்சி வகுப்பு 2025 வகுப்பு தொடங்கும் நாள் நவம்பர் 15 முதல் 21 வரை 7 நாட்கள் ஜூம் வாயிலாக டாக்டர் சிவகுரு ரூபஞ்சி sathyaseelan குருஜி அவர்களால மிக குறைந்த கட்டணத்தில் 1 மணி நேர வகுப்பாக அதிகாலை 5 மணியிலிருந்து 6 மணி வரை ஜூம் வாயிலாக நடைபெற இருக்கு. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும்.
தன்னுடைய மதிநுட்பத்தால் அனைவரையும் மயக்கக்கூடிய என் மனதிற்கு மிக பிடித்த மிதுன ராசிக்காரர்களே, எப்படி இருக்க போது இந்த குரு அதிச்சார பயிற்சி? அடிச்சாம் பாரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர்னு யாருக்கு ஜாலியோ இல்லையோ, யாருக்கு பலன் சொல்றதுல சந்தோஷமோ இல்லையோ, இந்த மிதுன ராசிக்கு விருச்சிக ராசிக்கு தான் பலன் சொல்றதுல எனக்கு அவ்வளோ சந்தோஷம். அந்த அளவுக்கு மிகச்சரியான ராஜயோகம் என்பது உருவாக காத்திருக்கிறது. நீங்க நம்பினாலும் நம்பாட்டியும் நீங்க இல்லைன்னு கமெண்ட் போட்டாலும் அதுதான் உண்மை. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு டைம் பீரியடு. தனக்காரகன் தனஸ்தானத்துல அமர்றதோட ஒரு ஏதாவது ஒரு கொடுப்பனை வேணுமா என்னங்க? வேற ஏதாவது வேணுமா? ரெண்டாம் வீட்டுல அதுவும் உச்ச குருவாக அமர்ந்து குரு இந்த தடவை அருள் பாவனை செய்யறதுக்கு தயாரா இருக்கும்போது மிதுனராசிக்காரர்களுக்கு கவலை ஏது, கலக்கம் ஏது, கண்ணீர் ஏது, எல்லாம் காலியா போகுது. சந்தோஷமா இருங்க, சூப்பரா இருக்க போறீங்க. எதெல்லாம் வேணும்னு நினைச்சீங்களோ இந்த அக்டோபர் மாசம் 15ஆம் தேதியில இருந்து டிசம்பர் மாசம் 5ஆம் தேதி வரைக்கும் இந்தா இந்தா இந்தான்னு குரு உங்களுக்கு கொடுக்க போறார். மிகச்சரியான ராஜயோகம். ரெண்டாம் இடத்துல அமர்ந்து கிட்டத்தட்ட 6, 8, 10ஆம் இடங்களை இயக்க போறார் குரு. சத்ரு சம்ஹார நாசம் பண்ண போறீங்க, அடிச்சு ஸ்டாண்டலோனா நிக்க போறீங்க இந்த தடவை மிதுன ராசிக்காரங்க. யார்கிட்ட யாரை பார்த்து என்னையா அப்படி அசிங்கமா பேசுனன்ற மாதிரி உங்களுடைய தோரணை இருக்க போகிறது. போதும் போதும் போதும், வேலை கலைஞ்சாச்சு, வேலையை விட்டு போயாச்சு. நான் ஏற்கனவே சொன்னேன் இந்த ஆரம்பிக்கும் போதே, மிதுன ராசிக்காரர்களுக்கு அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் பார்க்க நேரம் வந்துருச்சு. அதனால கர்மாஸ்தானத்துல வந்து சனி இருக்காரு, கவனமா வேலையில இருங்க, வேலையில இருங்கன்னு. இந்த தடவை நிறைய பேருக்கு கொஞ்சம் வேலையில ஏதோ ஒரு மாற்றம் இல்லை, வேலையில ஏதோ ஒரு சரிவு வந்திருக்கலாம். ஆனா குரு ஏய் சனி நோ நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி பார்த்து என்ன பண்ண போறாரு அப்படின்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு பயங்கரமான மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்க தயாரா இருக்கிறார். ஆறாம் இடம் விளங்க போதுங்க, சத்ரு சம்ஹார நாசம் பண்ண போறீங்க. யாரெல்லாம் உங்களை வந்து எதிரியா இருந்தாங்களோ அவங்க கண்ணுக்கு தெரியாம தவிடுபடி ஆயிட்டு போவே போறாங்க. எட்டாம் இடம் இயங்க போகுது. எட்டாம் இடம்னால என்ன தெரியுமா, திடீர் அதிர்ஷ்டம் தான். சொல்லாம ஒரு ரூபாய் எதிர்பார்த்த இடத்துல 5 ரூபாய் வந்து அதுதான் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம்னா உடனே கூட கூடிய பிடிச்சிட்டு வருதா, நம்ம எது இஷ்டப்பட்டோமோ அதுவாக வர்றதுதான் அதிர்ஷ்டம். அப்ப நீங்க இஷ்டப்பட்டதெல்லாம் இந்தா இந்தா இந்தான்னு வரப்போகுது. யாருக்கு? மிதுன ராசிக்காரர்களுக்கு. 10ஆம் இடம் அழுக்க போகிறது. வாவ், செம. வேலை அப்படின்ற இடத்துல நான் சொன்ன மாதிரி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தான். யாரெல்லாம் வேலை இல்லைன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் வேலையில பிரச்சனைன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து 2 மாசமா போச்சு வேலை, 3 மாசமா போச்சு அப்படின்னு சொல்லி மிஸ்டர் சனி என்னதான் உங்களை பாடாப்படுத்தினாலும், என் புள்ள நான் அந்த வீட்டை தான் உட்காந்துட்டு வந்திருக்கேன், அவனை போய் நீ சும்மா விட்டுறேன்ற மாதிரி குரு 2ஆம் இடத்துல அமர்ந்து அப்படியே 9ஆம் பார்வையாக உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்த்து வேலையில இந்தா ப்ரமோஷன், இந்தா உயர்வுன்ற மாதிரி வச்சுக்கோ வச்சுக்கோ வச்சுக்கோன்னு கொடுக்க போறாரு. ஜாலியா ஜில்கானாவா இருக்க போறீங்க. ஸோ மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த தடவை மகத்தான மாற்றம் வேலையில் உருவாக காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். சரி, ஓகே, இதுல கவனமா இருக்கணும்.
வருமானத்துல கவனமா இருக்கணும். வீட்டுல பேசுகிற வார்த்தையில கொஞ்சம் கவனமா இருக்கணும். வேலை கிடைச்சதுன்னா என்ன பண்ணுவோம்னா வேலை வேலைன்னு ஓடுவோமா, அப்ப வீட்டை கவனிக்க முடியாத சூழலை வந்து குரு இங்க உருவாக்குவாரு. அப்ப அதுல கவனமா இருக்கணும். ரொம்ப சின்னதா இருக்கும், ஆனா இதெல்லாமா பிளான் பண்ணோம், இதெல்லாம் பண்ணோம். நிறைய பேருக்கு மிதுனராசிக்காரர்களுக்கு மூஞ்சில பிம்பிள்ஸ் வரலாம். ஏன்னா முகம் எல்லாமே இரண்டாம் இடம் தான். அந்த இடத்துல குரு அமரும் போது ஸ்கின் அலர்ஜி, ஸ்கின் டிசீஸ் இதெல்லாம் கொடுக்கலாம். அதனால நல்ல ஃபேர் அண்ட் லவ்லியா பார்த்து வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா பெட்ரு எனக்கு தெரிஞ்சு. இல்லை அதெல்லாம் போடாம இருந்தீங்கன்னா பெட்ரோ பெட்டர், அவ்வளவுதான். ஏன்னா ஆண்ம அழகு அதிகரிக்கும் போது எதுக்கு இந்த அழகு? அதனால கண்டிப்பாக உங்களுக்கு அப்படியே ஆண்ம அழகு அதிகரிக்கும் போது ஜொலி ஜொலின்னு ஜொலிக்க போறீங்க. லட்சுமி கடாட்சம், மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்க போது மிதுனராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. வார்த்தையில் மட்டும் கவனம் தேவை, தேவை, தேவை. நீங்க எதுல கவனமா இருக்கணும்? வார்த்தையில தான் கவனமா இருக்கும். சொல்லக்கூடிய சொல்லில் கவனமா இருக்கணும். குடும்பத்தை உறுப்பினர்களிடம் பேசுகிற பேச்சில் கவனம். ஏன்னா mithunam எப்பயுமே வந்து வீட்டுல ஒரு மாதிரி வெளியில ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க. வெளியில எல்லாருக்கும் நல்லவங்க, வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வந்து எங்கே நிம்மதின்ற மாதிரியே உட்காந்துருப்பாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. இந்த தடவை வீடு தான், குடும்பம் தான் உங்களை தாங்கக்கூடிய ஒரு காரணியா இருக்க போது அடிச்சு கில்லி மாதிரி வந்து நிக்க போறீங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் சூப்பரான டைம் பீரியட். இனிதே ஆரம்பம், கெத்த கலர் தூக்கிட்டு நடந்து போயிட்டே இருக்கலாம். ஓகே, இந்த தடவை நீங்க என்ன தெய்வம் வழிபாடு செய்ய வேண்டும் என்றால் மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடா இருக்கும். உங்களுக்கு மட்டும் ஒரு சின்ன சீக்கிரம் சொல்லி கொடுக்குறேன். ஓகே, ஏன்னா இது ஆரம்பிக்கும் போதே வந்து சுக்கிரன் வேற நீச்சமா இருப்பாரு. ஸோ 12ஆம் அதிபதி வந்து நீச்சமா இருக்கிறது அப்படி இப்படிலாம் அவரை கொஞ்சம் ப்ளீஸ் பண்ணி வச்சுக்கலாம். அதனால குரு கொடுக்கறத அந்த சுக்கிரன் கெடுக்காம இருக்கிறதுக்காக கொஞ்சம் கல்கண்டு போட்டு விளக்கேற்றி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை விளக்கேற்றி வந்தீர்களே ஆனால் மிதுன ராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கும், தொட வேண்டும் என்று நினைத்ததும் சேர்ந்து தொடங்கும். அந்த அளவுக்கு ஜாக்பாட்டான நேரம் தான். அடிச்சு தவிடு பொடி ஆக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். என்ன கலர் இந்த தடவை நான் அதிகமா பயன்படுத்தலாம் அப்படின்னா கிரீன் கலர் யூஸ் பண்ணுங்க. கிரீன் கலரும் ஆஷ் கலரும் இந்த தடவை மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு மிகச்சரியான இந்த 3 மாத காலம் ஏதோ ஒரு வேலைக்கு போகணும், ஏதோ ஒரு இன்டர்வியூ போகணும், நான் வந்து என்னோட ரெஷ்யூமை கொடுக்கணும், இல்லை எனக்கு ஒரு கல்யாணத்துக்கு நான் பார்க்குறேன், நான் ஒரு மேட்ரிமோனில் போகணும், என்ன நான் காட்டக்கூடிய இடம் சுயம் என்று காட்டக்கூடிய இடத்திற்கு இந்த தடவை நீங்கள் கொஞ்சம் ஸ்கை ப்ளூ கலரோ இல்லை க்ரீன் கலரோ இல்லாட்டி இந்த டெக்ஸ் வைஸ் ப்ளூன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரியான ப்ளூ கலர் போட்டு ஆஷ் கலர் போட்டு நீங்கள் வந்து ஏதாவது ஒரு புகைப்படம் எடுத்து அனுப்பினீர்களே ஆனால் சக்சஸ், அவ்வளோதான். அதை தாண்டி அங்கே ஒரு யோசிக்கவே வேண்டாம். நல்லா இருக்குங்க, டைம் பீரியட் நல்லா இருக்கு, கவலையப்பட வேணாம். நீங்களா பார்த்து ஏதாவது கெடுத்தாதான் உண்டே தவிர மற்ற எல்லா பிளானட்டும் ஐயோ பாவம் மிதுன ராசிக்காரன்னு சொல்லிட்டு நல்லது பண்ணதான் ரெடியா இருக்கு. சனியுடைய ஆளுமை அப்படியே குரு தன்னுடைய பார்வையில் அடக்கி ஆளப்போவதனால் கர்மாஸ்தானம் நல்லவையாக மாறப்போகிறது. நீங்க இதுக்கு முன்னாடி எங்கேயோ எப்பயோ பண்ணிருப்பீங்களோ ஒரு புண்ணியம், இந்த டாக்டர் படத்தை சொல்லுவாங்கல்ல, நான் எப்பயோ பண்ண புண்ணியம் என்னை காப்பாத்துச்சுன்னு, அந்த மாதிரி மிதுன ராசிக்காரங்க எப்பயோ பண்ண புண்ணியம் இந்த நேரம் ஸ்டோர் ஆகி ஓப்பன் ஆகி உங்களுக்கான பிரகாசமான குலதெய்வ ஆசையோடு வருவதற்கான நேரமா இருக்கு. நிறைய நான் சொன்னேன்ல, எப்பயோ நான் பார்த்திருப்பேன் ஸ்கூல் ஃப்ரெண்டு, எப்பயோ பார்த்திருப்பேன் காலேஜ் ஃப்ரெண்டுன்றவங்கலாம் ஒண்ணு கூடுறதுக்கான நேரம்லாம் இந்த அக்டோபர் மாசத்துல இருந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு நிதி ஆரம்பம். நண்பர்களால் சூழக்கூடிய காலமாக இருக்கு. எல்லாமே நல்லவை நடக்கக்கூடிய காலமா இருக்கு. சூப்பரா இருக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த அதிச்சார குரு பெயர்ச்சி.